இது உங்கள் நியூஸ் 5.
சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும், தோழர் பெரா கூட்டமைப்பின் தோழமை சங்கங்கள் அனைவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் தோழர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன இது வந்து திடீர்னு நம்ம வந்து தமிழ்நாடு மாநில நம்மளோட அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பாக சனிக்கிழமை ஒரு கூகுள் மீட் போட்டு ஒரு அவசர அவசர கூட்டத்துல நம்மளுக்கு வழங்கப்பட்ட ஒரு முடிவு. அதை வந்து நம்மளோட மாநில மையம் தெரிவித்துள்ளதன் அடிப்படையில் நம்மளது மாவட்டங்கள்ல அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் இன்று நாம ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், கருப்பு பட்டை அணிந்து இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்னா, இன்றைக்கு புற ஆதார முறையில பணியாளர்கள் நியமிக்கும் போக்கு அரசு பணிகள்ல தொடர்ச்சியா நடைபெற்று வருகிறது. காரணம், நம்மளுக்கு வந்து நம்மளோட அடிப்படை பணி வந்து புல உதவியாளர்கள் தான். புல உதவியாளர்களோட பணி இப்போ தோராயமா நம்ம புல உதவியாளர்களும் கிராம உதவியாளர்களும் நமக்கு ஒரு பணியில, ஒரு சர்வே பணியில நிலம் சார்ந்த பிரச்சனைகள்ல நில நிர்வாகத்துல மிக அடிப்படையான கட்டமைப்பு கிராம நிர்வாக அலுவலர், நில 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 அளவர், அதுல வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உதவி புரிகிற கிராம உதவியாளர்களும் புல உதவியாளர்களும் இந்த துறையோட அடிப்படை கட்டமைப்போட பணியில செயல்படுறவங்க. கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு இருக்கிற சர்வே துறையில உருவாக்குன அனைத்து ரெக்கார்டுகளிலும் புல உதவியாளர்கள் பங்கு மிக அளப்பரியது. புல உதவியாளர்களாக இருந்து உதவி இயக்குனராக உயர்ந்தவங்களை நிறைய பேர் நம்ம துறையில் இருந்திருக்கிறாங்க. பதவி உயர்வுலையும் பணி உயர்வுலையும் இருந்தவங்க நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சிலர்ல இன்னைக்கு நில அளவரா பதவி உயர்வு வந்தவங்களையும் நம்ம நிறைய சனிக்கிழமை வந்து ஏற்படுத்தப்பட்ட இணையவழி கூட்டத்தின் முடிவின்படி திங்கட்கிழமை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஒரு கூட்டத்தை இந்த ஒரு கோரிக்கையை வச்சு தான் நம்ம வந்து புல உதவியாளர் நிலையிலையும் உள்வட்ட அளவர் நிலையிலையும் எவ்விதமான புற ஆதார முறையிலையும் பணியாளர்களை நியமிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் 38 மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம், அவுட்சோர்சிங் முறையை ஒழித்திடுவோம்.
அவுட்சோர்சிங் முறையை ஒழித்திடுவோம்.
தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு, தமிழ்நாடு நில அளவைகள் ஒன்றிப்பு. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி.